கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, முதியோர்களுக்கு வலிமை பயிற்சி தேவையா? இப்போ வந்து விஞ்ஞானம் வந்து சொல்லுது, முதல்ல போய் நம்ம பார்க்க வேண்டியது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். ஏன்னா நம்ம மிஸ்டர் யூனிவர்ஸ் இல்லை மிஸ் யூனிவர்ஸுக்காகவோ இல்லை சிக்ஸ் பேக்குக்காக நம்ம பண்ணல. இப்போ நீங்கள் கேட்கலாம், எனக்கு உடம்புல ஏற்கனவே ஏகப்பட்ட வியாதி இருக்கு, நான் இதெல்லாம் பண்ணலாம். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் இந்த வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திருப்பியும் இங்கே வந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மனமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், searching for self in pursuit of inner peace. இந்த புத்தகம் நம்மளை சுற்றி என்ன புயல் அடிச்சிட்டு இருந்தாலும் எப்படி நமக்குள்ளார நம்ம வந்து அமைதியாக இருக்கலாங்கிறத பற்றியது. இந்த எபிசோடில் நம்ம வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் ஃபார் seniors, முதியோர்களுக்கு வலிமை பயிற்சிங்கிறத பற்றி பார்க்க. கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், முதியோர்களுக்கு வலிமை பயிற்சி தேவையா? இப்போ வந்து விஞ்ஞானம் வந்து சொல்லுது, 50 வயசுக்கு மேலே வலிமை பயிற்சி பண்ணலைன்னா நம்ம வந்து உடம்பு வந்து கெட்டு போயிடும், நம்ம உடம்புக்குள்ளார சிறைப்படுத்தப்படுவோம். அதனால வலிமை பயிற்சி ரொம்ப ரொம்ப முதியோர்களுக்கு முக்கியம். இந்த வலிமை பயிற்சி வந்து நம்ம தசைகள், எலும்புகள் இதெல்லாம் அடர்த்தி குறையும் வேகத்தை குறைச்சிடுது. அது இல்லாமல் ரிவர்ஸ் வேற பண்ணுது. நம்ம கொஞ்சம் அடர்த்தி அதிகமும் ஆகலாம். அதனால நம்மளுக்கு வந்து நம்ம உடம்போட செயல்திறன் வந்து பாதுகாக்கப்படும். நம்மளுக்கு எப்பவுமே இளமையாக ஒரு ஃபீலிங் இருக்கும். யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். நம்ம உடம்புக்குள்ளார நம்ம சிறைப்படுத்தப்பட மாட்டோம். நம்ம வேலையை நம்ம கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதனால தான் இதை வந்து நம்ம வந்து ஃபவுண்டன் ஆஃப் யூத், இளமையின் ஊற்று என்று சொல்கிறோம். இந்த எபிசோடில் இந்த இளமையின் ஊற்றை எப்படி நம்ம தோண்டி எடுத்து நம்ம வந்து திரும்பவும் இளமை ஆகலாங்கிறத பார்க்கலாம். 50 வயசுக்கு மேலே வலிமை பயிற்சி ரொம்ப முக்கியம். அது பண்ணலைன்னா உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை உள்ளார சிறைப்படுத்திடும். அதுக்கப்புறம் நம்ம கைதி ஆகிடுவோம். இந்த வலிமை பயிற்சியை நீங்கள் முதல்ல பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பண்ணாமே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். முதல்ல போய் ஒரு டாக்டரை பாருங்கள். இன்றைக்கி வந்து முக்கால்வாசி எந்த டாக்டரும் வலிமை பயிற்சி பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ரிசர்ச் ரொம்ப கிளியராக இருக்குது. 50 வயசுக்கு மேலே பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் அவங்க வந்து பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ப்ரிகாஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் பண்ண, உங்கள் உடம்புக்கு இது சரியில்லை, உங்கள் இந்த ஜாயிண்ட்டில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் நல்லா நோட் பண்ணிங்க. கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒன்ஸ் இதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இப்போது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்க்கு போகலாம். முதல்ல போய் நம்ம பார்க்க வேண்டியது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். ஏன்னா நம்ம மூட்டுகள் எல்லாமே டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஒன்றுமே பண்ணல இருக்கோம், வாழ்க்கையில் எக்ஸசைஸே பண்ணல, இல்லை ரொம்ப நாள் exercise பண்ணல, அதனால ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கும். இதெல்லாம் எடுத்து விடணும், ரிலீஸ் பண்ணி விடணும். ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நம்ம உடம்புல எல்லா ஜாயின்ஸுக்கும், கழுத்துலேருந்து கால் வரைக்கும் எல்லா ஜாயின்ஸுக்கும் அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த exercise பண்ணுங்கள், அந்த exercise பண்ணுங்கன்னு. இது வந்து ஃபுல்லாக ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் இந்த exercise எல்லாத்தையும் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வலிமை பயிற்சிக்கு போக முடியும். 3 மாதத்துக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லா மூட்டுகளும் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிடும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணலாம், நம்ம மொபிலிட்டி ஃப்ரீ ஆகிடும், ஃப்ரீயாக மூவ் ஆகும் எல்லாமே, எல்லா ஜாயின்ஸும் ஃப்ரீயாக மூவ் ஆகும். இதை நம்ம பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மெயின் exercise போகிறப்போ இந்த எக்ஸசைசஸ் எல்லாம், இந்த ஜாயின்ட்ஸ் ஃப்ரீயாக ஆகிற எக்ஸசைசஸ் எல்லாம் நம்ம வார்ம் அப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் மெயின் எக்ஸசைஸுக்கு போகணும். மெயின் exercise போகிறப்போ நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனரை முதல்ல மீட் பண்ணணும். அவர்கிட்ட ஒரு 3 செஷன்ஸ், ட்ரெயினர்கிட்ட ஒரு 3 செஷன்ஸ் பண்ணோன்னா அவர் வந்து எல்லா மசில்ஸுக்கும், கை தசைகள், கால் தசைகள், கோர் மசில்ஸ், உடம்போட தசைகள் எல்லாத்துக்கும் தனித்தனியாக exercise சொல்லி கொடுப்பாரு. எல்லா எக்ஸசைஸஸும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 exercise, ஒரு 5 exercise இப்படி ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாற்றி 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 வெரைட்டியாக பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்கு 3 நாள் பண்ணால் போதும். 20லேருந்து 30 நிமிஷம் அவ்வளோ போதும். ஒரு 5 exercise, ஒரு உங்களுக்கு எத்தனை exercise வருதோ, 10, 15 exercise, எத்தனை exercise வருதோ முதல்ல கைக்கு மட்டும் முதல்ல பண்ணுங்கள், அதுக்கப்புறம் காலுக்கு மட்டும் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கோர் மசில்ஸ் பண்ணுங்கள். இப்படி மாற்றி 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 பண்ணிக்கிட்டு இருந்தால் வெரைட்டி இருந்தால் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுறப்போ பாடி வெயிட் எக்ஸசைசஸோடு ஸ்டார்ட் பண்ணால் போதும். பாடி வெயிட் exercise என்னென்னா புஷ்அப்ஸு, புல்லப்ஸு, சின்னப்ஸு, ஸ்குவாட்டு, இந்த மாதிரி பாடி வெயிட் எக்ஸசைஸோட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் லிஃப்டிங்க்கு போகலாம். வெயிட் லிஃப்டிங் வந்து இதெல்லாம் பண்ணி ஃபுல்லாக நம்ம செட் ஆகிறதுக்கு ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் ஆகும். பரவாயில்ல, டைம் எடுத்துங்க, பொறுமையாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. எங்கேயும் நம்ம வந்து அடிபட்டுறக்கூடாது. இன்ஜுரிஸை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். நம்ம மிஸ்டர் யூனிவர்ஸ் இல்லை மிஸ் யூனிவர்ஸுக்காகவோ இல்லை சிக்ஸ் பேக்குக்காக நம்ம பண்ணல, நம்ம உடம்ப பார்த்துக்கிறதுக்கு நம்ம பண்ணுறோம். ஜாக்கிரதையாக பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். இன்றைக்கி பண்ண முடியல, எங்கேயாவது வலி இருந்ததுன்னா அந்த இடத்த வந்து exercise ஒரு வாரத்துக்கு நிறுத்தி வைங்க. ரொம்ப வலி இருந்தால் பண்ணாதீங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும் உடம்போட. அவசரப்படாதீங்க, சொன்ன மாதிரி பொறுமையாக பண்ணுங்கள், ஆனால் விட்டுடாதீங்க. எவ்வளோதான் வலி இருந்தாலும் நல்ல ரெஸ்ட் கொடுத்துட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு திருப்பியும் நம்ம அதுக்கு வந்து ஆகணும். ஏன்னா எல்லா மசில்ஸுக்கும் நம்ம வந்து நம்மளுக்கு வேணும். நம்ம கடைசி வரைக்கும் எல்லா மசில்ஸும் நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷனலாக இருக்கணும். செயல்திறன் இருந்தால் தான் நம்ம வந்து சிறைப்படாமல் இருப்போம். அதனால் எதையும் விட்டுறாதீங்க, திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருங்க. வலிமை பயிற்சியின் பயன்களை இப்போ பார்க்கலாமா? முதல்ல வந்து ரொம்ப நாள் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம தசைகளின் வலிமை கூடும். அப்புறம் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். மெட்டபாலிசம் அப்படின்னா சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து சத்து எடுக்கிறது, இது வந்து மேம்படும். அதனால் நம்ம வெயிட் குறையும். அப்புறம் ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு செல்லுலையும் நம்ம உடம்புல வயதாகும் அறிகுறி வந்து குறையும். அதாவது செல்லு புத்துணர்ச்சி பெறும். அப்புறம் நம்ம வந்து தடுமாறாமல் நடக்கலாம். கீழே விழுந்து அடிபடுற சான்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் கேட்கலாம், எனக்கு உடம்புல ஏற்கனவே ஏகப்பட்ட வியாதி இருக்குது, நான் இதெல்லாம் பண்ணலாமான்னு. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பிளட் குளுக்கோஸ் மேனேஜ்மெண்ட் ஈஸியாகவும் ஆயுள் கூடும். ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கிறவங்களுக்கு கீழே விழுற சான்ஸ் கம்மியாகும், எலும்பு முறிகிற சான்சஸும் கம்மியாகும். ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த மூட்டு ஓட தசைகள், டெண்டன்ஸ், லிகமெண்ட்ஸ் இதெல்லாம் வலுவடையும். அதனால் மூட்டு வலி குறையும். ஒப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிஸார்டர், மூச்சு விட முடியாதது, இதெல்லாம் கை கால் வலுவடைகிறப்போ இதோட சிம்டம்ஸ் எல்லாம் நல்லா குறையும். கடைசியாக உடம்பெல்லாம் வலிக்குது, எனக்கு கழுத்தில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, உங்களுக்கு தசைகள் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிறப்போ, டெண்டன்ஸ், லிகமெண்ட்ஸ் எல்லாம் வலுவடைகிறப்போ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வலியெல்லாம் குறையும். வலிமை பயிற்சிக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இளமையின் ஊற்றை நம்மளுக்குள்ளார எப்படி தோண்டி எடுக்கலாங்கிறத இந்த வாரம் உங்களுக்கு சொல்லிட்டேன். முதுமையை வெல்ல இது இன்னொரு அஸ்திரம். அடுத்த வாரம் வேறொரு அஸ்திரத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.